குன்னூரில் நகராட்சி சார்பில் போடப்பட்ட தார் சாலை 2 நாட்களுக்குள் பெயர்ந்து வருவதாக குற்றம் சாட்டி ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்ட அப்பகுதி பொதுமக்கள். நீலகிரி மாவட்டம் குன்னூர் நகராட்சிக்குட்பட்டது 3வது வார்டு பகுதி. இந்த பகுதியில் சுமார் 1000க்கும் மேற்பட்ட குடியிருப்புகள், பள்ளி மற்றும் ராணுவ பகுதிக்கு செல்லும் பிரதான சாலையாக TTK சாலை உள்ளது. அண்மையில் இந்த சாலையை சீரமைக்க 23 லட்சம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டது. இந்த நிலையில் இந்த சாலை அமைக்கும் பணிகள் முழுவீச்சில் நடந்து வருகிறது. ஆனால் அந்த பகுதியில் உள்ள பொதுமக்கள் இந்த சாலையை தரமில்லாமல் ஒப்பந்ததாரர் அமைப்பதாகவும் 2 நாட்களுக்குள் இந்த பணிகள் நிறைவு அடைந்ததாகவும், ஆனால் தற்போது இந்த சாலையில் முறையாக ஒப்பந்ததாரர் செப்பனிடாததால் தார்கற்களை கையில் எடுத்தாலே பெயர்ந்து வருவதாகவும் இது குறித்து உரிய அதிகாரிகளிடம் புகார் தெரிவித்தும் எந்த நடவடிக்கையும் நகராட்சி சார்பில் எடுக்கவில்லை எனவும் குற்றச்சாட்டை முன்வைத்தனர். மேலும் அந்த பகுதி வார்டு உறுப்பினர்கள் மற்றும் திமுக உறுப்பினர்களான தலைவர் மற்றும் துணைத் தலைவர் ஆகியோரிடமும் புகார் அளித்தும் இந்த பகுதிக்கு இவர்கள் வந்து தீர்வு காண எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றும், இந்த தார் சாலை அமைக்க 15% கமிஷன் கொடுத்ததால் ஒப்பந்ததாரரை கேள்வி கேட்க அரசியல் பிரமுகர்கள் முன்வரவில்லை எனவும் பொதுமக்கள் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளனர். எனவே மாவட்ட நிர்வாகம் நேரடியாக ஆய்வு செய்து இதற்கான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்து ஒப்பந்ததாரரிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர்.
ஒரு நிமிஷம்.